ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் மிக பிரபலமாக இயங்கி வரும் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேடு அவ்வை திருநகரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகளும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் பொதுமக்களின் பாதுகாவலர் சமூக ஆர்வலர் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகளும் சங்கத்தின் வளர்ச்சி பற்றி ஆலோசிக்கப்பட்டது. பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் பல வருடங்களாக பொதுமக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாவட்டத்தில் பொதுமக்கள் மனதில் நல்ல மதிப்பு பெற்று வருகிறது. பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் சார்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பொதுமக்களுக்கு சட்ட ரீதியான இலவச சேவைகளை செய்து வருகின்றார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சென்னை விருகம்பாக்கம் வள்ளி வினை நாடார் திருமண மாளிகை பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் அடுத்த கட்ட வளர்ச்சியான சட்டப்பூர்வ கண்காணிப்பு பிரஸ் மற்றும் மீடியா தொடங்கப்படும் என்றும் மாநில தலைமை ஆசிரியர் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் Success TV யின் மூலம் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஏ எஸ் பி அஜய் கோபால் வர்மா அவர்கள், தொழிலாளர்கள் அணி மாநில தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஜே அன்புராஜா அவர்கள், மூத்த குடிமக்கள் அணி மாநில தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள், மழலை இணை செயலாளர் செங்கல்பட்டு மாவட்டம் திரு பி ரமேஷ் அவர்கள், மாநில இணை செயலாளர் தென்சென்னை மாவட்டம் திரு பி எஸ் ஜவஹர் அவர்கள், மாநில இணை செயலாளர் தென்சென்னை மாவட்டம் திரு ஆர் செந்தில் ராஜா அவர்கள், தென் சென்னை மாவட்ட மழலை இணை செயலாளர் திரு ஆர் சுதாகர் அவர்கள், மாநில இணை செயலாளர் மத்திய சென்னை மாவட்ட திரு டி தினேஷ் அவர்கள், மாநில இணை செயலாளர் காஞ்சிபுரம் மாவட்டம் திரு டி திலகன் அவர்கள், மாநில இணை செயலாளர் திருவள்ளுவர் மாவட்டம் திரு ஜே ராஜா அவர்கள், ஊடக பிரிவு மாநில இணை செயலாளர் மத்திய சென்னை மாவட்டம் திரு வி வீரமுத்து அவர்கள், மாநில இணை செயலாளர் கன்னியாகுமரி மாவட்டம் திரு எஸ் சுபாஷ் அவர்கள், கோயம்பேடு தலைவர் திரு ஜே ரங்கன் அவர்கள், கௌரவ தலைவர் திரு ஜே முத்து அவர்கள், கோயம்பேடு பொருளாளர் திரு சி லோகராஜா அவர்கள், கோயம்பேடு செயலாளர் திரு பி பாலகிருஷ்ணன் அவர்கள், கோயம்பேடு அமைப்பாளர் திரு எஸ் சிவகுமார் அவர்கள், கோயம்பேடு ஒருங்கிணைப்பாளர் திரு சி ரவிச்சந்திரன் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொதுமக்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே தொடர்பு கொள்ள பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம், எண் ஐம்பத்தி ஐந்து, அவ்வை திருநகர், நான்காவது தெரு, கோயம்பேடு, சென்னை தொண்ணூத்தி ரெண்டு. அலைபேசி ஜீரோ நான்கு நான்கு இரண்டு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஆறு ஏழு, செல் ஏழு ரெண்டு ஒன்பது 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 எட்டு எட்டு. பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மேலும் பொதுமக்களுக்கு பல இலவச சேவை செய்து வெற்றி பெற Success TV நிறுவனர் திரு சஞ்சய் விவேக் மற்றும் நியூஸ் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இந்த அவசர மீட்டிங் வந்து இருபத்தி ஏழாம் தேதி பொதுக்குழு மீட்டிங் நடைபெறுது. வள்ளியம்மை மண்டபத்தில் அந்த மீட்டிங் நடைபெறுது. அந்த மீட்டிங் சம்பந்தமாக ஒரு ஆலோசனை பண்ணோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலிருந்தும் மாநில நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொள்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்துறது, என்னென்ன விதிமுறைகள், எப்படி நம்ம சட்ட ரீதியாக அந்த மீட்டிங் நடத்தணும் அப்படிங்கிற சம்மந்தமாக இன்றைக்கி ஒரு ஆலோசனை மீட்டிங் போட்டிருந்தோம். அந்த ஆலோசனை மீட்டிங்கில் அதை ஒரு சில விதிமுறைப்படி இதை எப்படிலாம் பண்ணலாங்கிறத மாதிரி முடிவு பண்ணோம். அது சம்மந்தமான இந்த ஆலோசனை மீட்டிங் நடந்துருச்சு. மேலும் பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் இது எதுக்காக நாங்கள் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால், பொதுமக்களுடைய பிரச்சனைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை சட்ட ரீதியாக மக்களுக்கு உதவி செய்யணுங்கிற நோக்கத்தில் அரசு பதிவோட அனைத்து மாவட்டத்திலையும் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. இதற்கு வந்து மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், அமைப்பாளர் இவங்க எல்லாருமே வந்து அட்வொகேட், சென்னை உயர்நீதிமன்ற அட்வொகேட்டாக இருந்து இந்த அமைப்பை வந்து வழிநடத்திட்டு வராங்க. இதற்கு வந்து கௌரவ தலைவராக அருமைக்குரிய மதிப்புக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் வந்து கௌரவ தலைவராக இருந்து வருகிறார். இன்னும் பல விஐபிகள் வந்து இதில் கௌரவ தலைவராகவும் கௌரவமான போஸ்டிங்களும் இருக்கிறாங்க. இதில் முழுக்க முழுக்க மக்களுக்கான உதவிகள், என்னென்ன உதவிகளை இதில் நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு காவல்துறை ஒரு காவல்துறையில் ஒரு சாதாரண நபர் ஒரு புகார் கொடுத்தாலோ, இல்லை வந்து வேற மாதிரியான ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ இல்லை ஒரு மாவட்ட ஆட்சியாளரோ ஒரு மாவட்ட காவல் சம்பந்தப்பட்டமோ இல்லை வேற எதுவும் துறையில ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா எடுக்கப்படலையா அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு உதவி செய்யும் நோக்கத்துல அப்போ இந்த இயக்கத்துல இருந்து அட்வொகேட் ஒரு பத்து நபர்களும் சமூக ஆர்வலர்கள் பத்து நபர்களும் நியமிக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா இவங்களுக்கு உங்களுக்கு என்ன வேலைன்னு சொன்னா எந்த மாவட்டத்திலிருந்து யாருக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சட்ட ரீதியாக அவர்களுக்கு உதவி செய்வது எப்படி, எது ஒரு காவல் நிலையம் கூட்டு வந்தாலும் எதுக்காக கூட்டு வந்தோம், என்னத்துக்கு கூட்டு வந்தாங்க, என்ன வழக்குக்காக அவனை கூட்டு வந்தீங்க, எதுக்காக இந்த மாதிரி இருக்கு, இன்னொன்று இவர் கொடுத்த புகார் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, ஏன் மனு ரசீது போடலை அப்படிங்கிறதுல வந்து சட்ட ரீதியாக வந்து அவங்க சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டு அதனுடைய அந்த பதிலை வந்து அந்த எங்களுடைய உறுப்பினர்களுக்காக சொல்லுவாங்க. மேலும் அவங்க எந்த எந்த துறையில புகார் கொடுத்தாலும் சரி அந்த துறை துறை சம்பந்தமான அதிகாரிகள்கிட்ட பேசி அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இது பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம். இதுல யாரு வேணாலும் உறுப்பினராக இருக்கலாம். இதுல மெயின் போஸ்டிங்ல நான் சொன்ன மாதிரி இதுல கிட்டத்தட்ட முந்நூறு அட்வொகேட் வந்து இதுல மெயின் பொறுப்புல இருக்கிறாங்க. அதுக்கு கீழே உள்ள பொறுப்புல வந்து சமூக ஆர்வலர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இதுல இந்த பொறுப்புல இருக்கிறாங்க. சிறப்பாக இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த அமைப்புல தான் ஒரு ஒரு பாதிப்பு ஏற்பட்டப்பட்டா அவங்களுக்கு உதவி செய்வதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஒரு பாதிப்பு ஏற்பட்டு போச்சுன்னா அவங்களுக்கு உதவி செய்யறது, ஆலோசனை பண்றது, ஒரு பெட்டிஷனா இந்த பெட்டிஷனை எங்கெங்க கொடுக்கணும், இது வந்து முதலமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல அமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல எம்எல்ஏக்கு சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல ஒன்றியத்து உள்ள சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல காவல்துறைக்கு சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல மாவட்ட ஆட்சியாளருக்கு சம்பந்தப்பட்ட மனுவா, இல்ல எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தமான மனு அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டறிஞ்சு அவங்களுக்கான முகவரியையும் அந்த அட்ரஸையும் நாங்க கொடுக்குறோம். மேலும் அந்த தபாலை எப்படி எழுதணுங்கிறத அந்த வடிவமைப்பும் நம்ம எல்லா மாவட்டத்திலையும் எங்களுக்கு அலுவலகங்கள், பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்க அலுவலகங்கள் இருக்கு. அவங்க எழுதி கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் கூட ஒரே நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு. இந்த அமைப்பு மூலியமா பல்வேறு உதவிகள், பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு உதவி செய்கிறோம், இலவச உணவுகள் வழங்குகிறோம், இலவச மருத்துவ முகாம் நடத்திட்டு இருக்கோம். அது மாதிரி மக்களுக்கு என்னென்னலாம் இலவசமா நம்மளால என்னென்ன முடியுமோ நாங்க செய்யறோம். அதே நேரத்தில் இந்த இதுல இதுக்கான பண்டுகள் அனைத்துமே இந்த உறுப்பினர்கள்ட்ட இருந்து தான் நாங்க வாங்கி செய்யறோமே தவிர டொனேஷனோ நன்கொடைகளோ யார்கிட்டையும் நாங்கள் வாங்குறது கிடையாது. எங்க அமைப்புல உள்ள முக்கியமா தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே கலந்து இது ஒரு முடிவெடுத்து இதை மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த அமைப்பு மக்கள் அமைப்பா இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல், மதம், சாதி இது இல்லாத ஒரு அமைப்பாக இதை நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஜனவரி மாதம் மிகப்பெரிய ஒரு மாநாடும் நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். அது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு பெரிய இலக்கு ஒன்று போட்டிருக்கோம். முழுக்க முழுக்க இது வந்து அரசியல் அமைப்பு கிடையாது, ஜாதி அமைப்பு கிடையாது, மதம் அமைப்பும் கிடையாது. மக்களுக்கு பாதுகாப்பு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்தல், எந்தெந்த வகையெல்லாம் அவங்களுக்கு நம்மளால உதவி செய்ய முடியுங்கிறத உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல பொதுமக்கள் அனைவருமே இதுல வந்து உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். அதனால நீங்க எல்லாருமே வந்து சேர்ந்துங்க. அது இல்லாம இப்ப முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் தெருமுனை பிரச்சாரம், இந்த அமைப்பை பற்றிய விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு எங்களுடைய வழக்கறிஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து நடத்த போறாங்க. அது எல்லா மாவட்டத்துக்கும் வர்றாங்க. எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் உங்களுக்கு வேணும் விவரங்கள் தேவைப்பட்டா நீங்க கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, இதுல எவ்வளவு பேர் மேக்சிமம் பொதுமக்கள் அனைவரும் உறுப்பினர், உங்களுக்கான பாதுகாப்பான ஒரு அமைப்பா இந்த பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் இருக்கிறது என்பதை எங்களுடைய வழக்கறிஞர்கள் மூலமாகவும் சமூக ஆர்வலர்கள் மூலமாகவும் இந்த செய்தியை இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சார், இப்போ பத்திரிகை துறை சார்பாக ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ இந்த பத்திரிகை ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது சட்டப்பூர்வ கண்காணிப்பு நாளிதழ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அது என்னன்னா சட்ட ரீதியான விஷயங்கள் என்ன, இப்போ வந்து நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுங்களேன், அந்த தீர்ப்பை வந்து அந்த அப்படியே வந்து அந்த அந்த வடிவமைப்புல வந்து அந்த பத்திரிகையில நாங்கள் கொண்டு வரோம். இன்னும் மேற்கொண்டு என்னன்னா, ஒரு அடிதடி ஒரு கேஸு இல்லை ஒரு வேற ஏதாவது மர்டர் பண்றாங்கன்னா அந்த மர்டர் பண்ணா இதுக்கான என்னென்ன தண்டனை, அதெல்லாம் எவ்வளவு அவங்க குடும்பம் பாதிக்கப்படுதுங்கிறத அந்த புக்கில் நாங்கள் கொண்டு வரோம். நீங்க இந்த தவறு உங்களுடைய கோபத்தினால உங்க கோபத்தினால ஒருத்தரை வந்து தாக்கிட்டாலோ, ஒருத்தரை வந்து நீங்க வந்து கொலை செய்து விட்டாலோ, அதனால என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, என்னென்ன வழக்குகள் உங்க மேல மாறும் பாயும், அதனால அதனால உங்க குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டப்படும், நீங்க சிறை சென்று எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அதை வெளியில வர்றதுக்கு அப்ப சமூகத்துல உங்களுக்கு வந்து என்ன ஒரு கெட்ட பேர் வருது, இது எல்லாமே வடிவமைச்சு இது எல்லாம் காரணம் என்ன, நம்ம கோபம். இந்த கோபத்தை தணிச்சிட்டீங்கன்னா சட்ட ரீதியா இதை நீங்க எதிர்கொண்டீங்கன்னா இதை விட நிறைய அவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பா வந்து எதிரியை வந்து நாம வந்து சமாளிக்க முடியும். அதை விட்டுட்டு ஆயுதங்கள் மூலியமாக எடுத்து நீங்க இந்த மாதிரி சமாளிக்க கூடாது என்பதையும் இந்த புக்கில் வந்து நாங்கள் வெளியிடுறோம். ஒவ்வொரு வழக்குகளையும் ஒவ்வொரு மாதமும் அந்த பத்திரிகை வெளியே வரும்போது ஒவ்வொரு வழக்குகள் சம்பந்தமாகவும் இந்த வழக்குகள்லாம் எப்படி எப்படிலாம் இதுன்னா நம்ம அட்வொகேட்டு, அதாவது உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், சென்னை மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞருக்கு வந்து சிந்திச்சு ஆராய்ச்சி பத்து வழக்கறிஞர் திட்டத்திட்டு அந்த பேப்பரை பார்த்து என்னென்ன விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், என்னென்ன சேர்த்தா மக்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இதுல எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வலியுறுத்தி இந்த நியூஸ் போடுறாங்க. கண்டிப்பா இந்த வந்து சட்டப்பூர்வ இந்த மாத இதழ் வந்து எல்லாரும் வாங்கி படிங்க. நிறைய விஷயங்கள், சட்ட ரீதியான விஷயங்கள், எல்லா காவல்துறை அதிகாரிகள் நம்பரு, அமைச்சர்கள் நம்பரு, மாதிரி என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அவ்வளவு ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே இந்த புக்கில் இடம்பெறும். மக்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை உடனே அந்த புக்கை பெரட்டி பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரிகிட்ட நீங்க பேசலாங்கிறது அந்த நம்ம புக்லேயே இருக்கும். நீங்க உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி உங்களுடைய பிரச்சனையை வந்து ஈஸியா சொல்லலாம். மேலும் எங்களுடைய நிர்வாகிகள் மற்றும் சட்ட ஆலோசகர்கள், சமூக ஆர்வலருடைய தொலைபேசி நம்பரும் அதுல இருக்கும். உங்களுக்கு உதவி தேவைப்படும் அவங்களையும் நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களும் காவல்துறை மற்றபடி எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க பேசுமோ பேசி உங்களுக்கான உதவிகள் செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு பொதுமக்கள் அனைவரும் இதில் உறுப்பினராக இருந்து பயன்பெறுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.